நகை எடுத்து வர பேங்குக்கு போனதுனால பயத்தில் இருக்கிற மயில் எங்கே கவரி நகைன்னு தெரிஞ்சிடமோன்னு பயத்தில் இருக்கிறாங்க. பேங்குக்கு போயிட்டு வர்ற குழலி கோமதியிடம் நகை பத்திரமா எடுத்துகிட்டு வந்தீங்களான்னு கேட்குறாங்க. ஆக்ரோஷமாக பேசுகிறாங்க குழலி. நம்மளை நம்ப வச்சு ஏமாற்றிட்டாங்க, என்னன்னு சொன்னாங்க பொண்ணுக்கு மொபைல் பார்க்க வரும்போது அப்படி இப்படின்னு பேசுகிறாங்க. அப்புறம் மயில் பயத்தில் இருக்கிற பழகுது. நகையை பற்றி தெரிஞ்சுக்கிட்டு தான் பேசுகிறாங்கன்னு நினைக்கும் போது குழலி அவங்க வீட்டு விஷயத்தை பேசுறதை நினச்சி சந்தோஷப்படுறா. வீட்டுக்கு வர்ற பாண்டியன் ஒரு பேப்பரோடு வராரு. எங்கம்மா போன நேற்று அப்படின்னு கேட்குறாரு. நான் டியூஷனுக்கு தான் போனேன் அப்படின்னு மயில் சொல்கிறா. ஃபோட்டோவில் இருக்கிறது யார், யாரை துரத்திட்டு ஓடணுன்னு கேட்கும்போது ஆள் ஆளுக்கு ஃபோட்டோவை பார்த்துட்டு இது ராஜு ஃபோட்டோ மாதிரி தான் இருக்குதுன்னு சொல்கிறாங்க. அது திசை திருப்புற ராஜு இது நான் இல்லையே, அது யார் ஃபோட்டோன்னு தெரியல அப்படின்னு சொல்கிறா. கதிரும் அதே சொல்கிறான். மீனா கொஞ்சம் குழப்பத்தில் இருந்துட்டு சுதாரிச்சுக்கிட்டு மீனாவும் அதே சொல்கிறா. கடைசியில் குழலிக்கு ஃபோன் வருது. அந்த ஃபோன் வர்றதை வச்சு குழலி கண்டிப்பாக இது ராஜு தான் இருக்குன்னு உறுதியாக சொல்லிக்கிட்டு இருக்கும்போது குழலியை குழப்புற மாதிரி அண்ணன் உங்களுக்கு ஃபோன் பண்ணுறாரா ஏன் எடுக்க மாட்டேறீங்க அப்படின்னு கேட்டு குழலியை டென்ஷன் ஆக்கி விட்றாங்க. கடைசியில் இந்த ஃபோட்டோவில் இருக்கிறது நீ இல்லை போதுமான்னு சொல்லிவிட்டு நான் ஃபோன் பேசிட்டு வரேன்னு சொல்லி குழலி ஏஞ்சி போயிடுறா. ஃபோட்டோவில் இருக்கிறது ராஜுதான் உறுதியாக சொன்ன பழனியும் தங்கமயிலும் கூட அப்புறம் கொஞ்சம் குழப்பத்தில் இது ராஜு மாதிரி இருந்துச்சு, ஆனால் ராஜு கிடையாது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. பழனியும் இது ராஜு இல்லை அப்படின்றாரு. பாண்டியன் காலையிலேயே பேப்பர் வாங்கிட்டு வந்து ஏன்டா டென்ஷன் உண்டாக்குறேன்னு பழனியை திட்டிட்டு பாண்டியனும் கிளம்பிடுறாரு. பிறகு மீனாவும் ராஜியும் ஒரு வழியாக சமாளித்ததை நினச்சி பெருமூச்சு விட்றாங்க. இதெல்லாம் என்கிட்ட சொல்லவே இல்லையே அப்படின்ற மாதிரி மீனா கேட்குறாங்க. பிறகு ரூமில் வர்ற கதிரும் ராஜியும் நல்ல வேலை அண்ணியை குழப்பி விட்டு திசை திருப்பியாச்சு அப்படின்னு ராஜியும் நல்ல வேளை அக்காவை அக்காவால் தான் பெரிய பிரச்சனை அப்படின்னு கதிரும் நல்ல வேளை இனிமேல் அக்கா கிட்ட உஷாராயிருன்னு சொல்கிறாரு. சரின்னு சொல்கிறாங்க ராஜி. இனி வரும் தொடரில் நடக்க.